அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே சமீபத்தில் விஞ்ஞானிகள் ஒரு ஆய்வு முடிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள். நேச்சர் என்ற இதழில் இந்த ஆய்வு முடிவு வெளியிடப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம் என்று சொன்னால், பூமியுடைய மையப்பகுதி, நாம் வாழக்கூடிய இந்த பூமியுடைய மையப்பகுதி வந்து தன்னுடைய சுழற்சியை ரிவேர்ஸாக சுழல ஆரம்பித்திருக்கிறது அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஆய்வை வந்து அவர்கள் எந்த அடிப்படையில் சொல்லுகிறார் என்றால், பூமியில் நடக்கக்கூடிய அந்த நிலநடுக்கங்களை வைத்து அவ்வப்போது ஏற்படக்கூடிய கணிசமான நிலநடுக்கங்கள், ஏராளமான நிலநடுக்கங்களுடைய அந்த தரவுகள் அடிப்படையிலையும், அதே போன்று கடலில் அடிக்கக்கூடிய அந்த அலைகளுடைய அந்த விஷயத்திலையும் அதை கணக்கில் வைத்து பூமியுடைய அந்த மையப்பகுதி வந்து என்ன செய்யுது, அந்த சுழற்சியை வந்து சற்று மாற்றி சுழல ஆரம்பித்திருக்கிறது. அந்த சுழற்சி என்பது வேகமாகவும் சுழன்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு ஆய்வு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்ப வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விஷயத்துல நாம என்ன பார்க்கணும்னு சொன்னா, இந்த பூமியில நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்குது. நாம் வாழக்கூடிய இந்த பூமியில ஏராளமான படிப்பினை இருக்கிறது. இந்த பூமியை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல பல இடங்கள் நமக்கு வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த பூமி என்பது உருண்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலையிலையும், அந்த பூமியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி படைத்து வைத்திருக்கான்னு சொன்னால், இப்ப அதை ஆய்வு பண்ணி சொல்றாங்க. பூமி வந்து பல அடுக்குகளால் ஆனது. மேற்பரப்பு, நடுப்பகுதி, Inner core, outer core, mantle அப்படின்னு என்ன செய்யுது, பல அடுக்குகளால இந்த பூமி வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சூரியன் என்ன செய்யறது, இந்த பூமியை வந்து அப்படி இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த விஞ்ஞான ரீதியாக உள்ள விஷயம் நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, மணிக்கு 1000 மைல் வேகத்தில் இந்த பூமி வந்து என்ன செய்யுது, சுற்றி கொண்டிருக்கிறது. மணிக்கு 1000 மைல்கள் வேகத்துல பூமி சுத்துது. ஆனா நமக்கு அது தெரியுதா? அது தெரியல. ஏன் அது தெரியலன்னு சொன்னா அல்லாஹ் அப்படி ஆக்கி வச்சிருக்கிறான். அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த பூமியை வந்து மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியான ஒரு இடமா அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். ஒல் அருள ஒலாஹா லில் அனாம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுற சூரா ரஹ்மான்ல, ஒல் அருள ஒலாஹா லில் அனாம், அவன் இந்த படைப்பினங்களுக்காக பூமியை அமைத்தான். அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்? மனிதர்கள் இன்ன பிற ஜீவராசிகள் வாழ்வதற்குண்டான ஒரு அமைப்பாக அல்லாஹ் இந்த பூமியை அமைத்து வைத்திருக்கின்றான். இது மாதிரி அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான்னு சொன்னா, பல இடங்கள்ல பூமியை பத்தி நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? பூமியை நம்ம எப்படி படைச்சு வச்சிருக்கிறோம், பூமியை எப்படி நாம் விரிச்சு வச்சிருக்கிறோம். அஃபலா என்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், சூரா காசியா அல்லாஹ் பேசுறான். ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? ஒயிலல் அருளி கைஃப சுத்திகத், பூமியை எப்படி நாம் விரித்து வைத்திருக்கின்றோம் என்று நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் இப்படி கேட்கிறான். இப்படி பூமி சம்பந்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு இடங்கள்ல நமக்கு வந்து சொல்லி காட்டி அதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இப்படி மனிதன் வாழ்வதற்குண்டான ஒரு ஏற்பாட்டோடு அல்லாஹ் பூமியை படைச்சிருக்கிறான். இந்த பூமியை சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த பூமியுடைய சுழற்சியில தற்பொழுது ஒரு மாறுதல் ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லி காட்டான். அன்புக்குரியவர்களே, இந்த பூமியுடைய மையப்பகுதி தான் இப்ப ரிவர்ஸ் ஆகுது. மையப்பகுதி எங்க இருக்குது? நாம பூமியுடைய மேற்பரப்புல இருக்கிறோம். பூமியுடைய மேற்பரப்புல இருக்கிறோம், மேல் அடுக்கில் இருக்கிறோம். இந்த பூமியுடைய மையப்பகுதி எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பூமிக்குள்ள அப்படி போயிட்டே இருந்தாங்களே, ஆயிரக்கணக்கான தோராயமா சொல்லி காட்டுறாங்க, 5000 கிலோமீட்டர் தூரத்துல பூமியுடைய மையப்பகுதி இருக்கான். அல்லாஹ் எப்படி படைச்சு வச்சிருக்கான் பாத்தீங்களா? இந்த பூமி மேல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஆனா பூமியை பத்தி சிந்திக்க மாட்டிருக்கிறோம். இந்த பூமியுடைய சுழற்சியை பத்தி சிந்திக்க மாட்டிருக்கிறோம். அல்லாஹ் எப்படி இந்த பூமியை அமைச்சு வச்சிருக்கிறான்? இந்த பூமி சுத்துது, ஆனா நமக்கு தெரிய மாட்டிருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ் மலைகளை முளைகளை ஆக்கி வச்சுக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், மலைகளை நாம் முளைகளாக ஆக்கி வச்சிருக்கிறோம், மலைகளை பூமியில் நட்டு வைத்திருக்கிறோம். அதனால தான் பூமியுடைய சுழற்சி என்ன செய்ய மாட்டேங்குது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. அன்புக்குரியவர்களே, இந்த பூமி இப்படி சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலையில பூமியுடைய மைய பகுதி இப்ப சுழற்சியில மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது, கொஞ்சம் ஃபாஸ்டா சுத்துது அப்படின்னு சொல்லி காட்டான். இப்படி நடக்கத்தான் செய்யும். பூமியுடைய மைய பகுதி மட்டும் சுத்தாது, ஒரு காலம் ஒண்ணு வரும், பூமியே சுத்தமா அப்படி மாறும். பூமியே என்ன செய்யும், தன்னுடைய சுழற்சி அப்படி மாற்றும். எப்படி நம்ம பார்க்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, இந்த உலகம் ஒரு நாள் அழியும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் அழிவதற்கு முன்னால் இந்த உலகத்துல ஏராளமான அடையாளங்கள் வரும். அப்படிப்பட்ட அடையாளங்கள்ல ஒரு அடையாளம் என்னவென்றால் மேற்கே சூரியன் என்ன செய்யும்? உதிக்கும் அப்படிங்கிறாங்க. இப்ப பூமி எங்க உதிக்குது? கிழக்கில் உதிக்குதா? கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதிக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த நிகழ்வு நடக்காத வரை யுக முடிவு நாள் ஏற்படாது, இந்த உலகம் அழியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதிக்க என்ன ஆகணும்? இப்படி சுழன்று இருக்கக்கூடிய பூமி என்ன செய்யணும்? தன்னுடைய சுழற்சியை மாத்தினா தான் சூரியன் என்ன செய்யும்? மேற்கே உதிக்கும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஒண்ணு நடக்கும்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். இப்ப இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? விஞ்ஞானிகள் இப்படி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, நல்ல கவனமா கேளுங்க. சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதும் நண்பகல் நேரத்தில் அந்த பிராணி, ஒரு அதிசய பிராணி ஒன்று தோன்றும். அந்த பிராணி மக்களுக்கு காட்சி தருவதும் ஆரம்ப அடையாளங்களில் ஒன்றாகும். உலகம் அழிவதற்கு ஏறத்தாழ ஒரு 10 அடையாளங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. 10 அடையாளங்கள் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். சொல்லுங்க பார்க்கலாம், என்னதெல்லாம் சொல்லுங்க. தஜ்ஜாலுடைய வருகை வேற, யாஜூஜ் மாஜூஜ் வருகை வேற, ஈசா நபியுடைய வருகை வேற. திடீர்னு கேட்டா சூரியன் கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதிக்கு 4 வேற என்னமா இல்ல, வேற சொல்லுங்க. அது சின்ன அடையாளம், பெரிய அடையாளங்கள். புகை மூட்டம், புகை மூட்டம், அதிசய மனிதன் தஜ்ஜால், அதிசய பிராணி, அப்புறம் கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதிக்கும், யாஜூஜ் மௌஜூஜ் கூட்டம், அப்புறம் என்னது? 3 பிரம்மாண்டமான பூகம்பங்கள், 3 பிரம்மாண்டமான பூகம்பங்கள். அரபு தீபகற்பத்துல கிழக்கே மேற்கே என்று 3 பூகம்பங்கள் ஏற்படும். அப்புறம் என்னது சொல்லுங்க? ஈசா நபியுடைய வருகை 9ஆச்சா? 10வது ஒரு பெரிய ஒரு நெருப்பு, ஒரு காட்டுத்தீ மாதிரி யமன் நாட்டிலிருந்து ஒரு பெரிய நெருப்பு என்ன செய்யும்? கிளம்பும், அது மக்களை துரத்திட்டு வரும். இப்படி 10 அடையாளங்கள் நிகழாத வரை உலகம் அழியாது அப்படிங்கிற ரசூலுல்லாஹ். அதுல ரசூலுல்லாஹ் ஆரம்பமா சொல்றாங்க, சூரியன் மேற்கே உதிப்பதும் அதிசய பிராணி நண்பகல் நேரத்தில் தோன்றுவதும் ஆரம்ப அடையாளங்கள்ல உள்ளதாகும். இந்த ரெண்டுல எது ஒண்ணு நடந்துச்சு வைங்களேன், அடுத்தடுத்து உடனே உடனே வந்துருமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படியே சொல்லி காட்டுறாங்க. எது முதலில் தோன்றினாலும் அதை தொடர்ந்து அடுத்தடுத்து தோன்றிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த உலகம் அழிவதற்கு முன்னால் நடக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான அடையாளங்கள்ல ஒன்றாக சூரியன் மேற்கே உதிக்குங்கிறாங்க. இன்னும் சில ரிவாயத்தில் வருகிறது, சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதற்கு முன் கியாமத் நாள் ஏற்படாது, அதை கண்டவுடன் அந்த சூரியன் மேற்கே உதிப்பதை கண்டவுடன் மக்கள் எல்லாம் இறை நம்பிக்கை கொள்வார்கள். உண்மையான இறைவன் அல்லாஹ் தான், உண்மையான மார்க்கம் இஸ்லாம் தான் என்று மக்கள் என்ன செய்வாங்க? இறை நம்பிக்கை கொள்ள ஆரம்பிப்பார்கள். ஆனால் அந்த நேரத்தில் கொள்ளக்கூடிய இந்த இறை நம்பிக்கை ஒரு காலும் பயனளிக்காது. ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டிட்டாங்க. இவ்வளவு நாள் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம், யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. சத்தியத்தை சாட்சியை கண் முன்னாடி பார்க்கும் பொழுது சத்தியத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் கொள்ளக்கூடிய அந்த இறை நம்பிக்கை ஒரு காலும் பயனளிக்காது என்று நினைச்சாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி சொல்லி காட்டுறாங்கன்னா, அதை கண்டவுடன், சூரியன் மேற்கில் உதிப்பதை கண்டவுடன் மக்கள் இறைவனை நம்புவார்கள். ஆயினும் அதற்கு முன்பே நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு அந்த நம்பிக்கை ஒரு காலும் பயன் அளிக்கவே அளிக்காது என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரியில, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம என்ன பார்க்கிறோம்? இந்த கண்டுபிடிப்பு இன்னைக்கு தரப்பட்டக்கூடிய இந்த ஆய்வில் என்ன பார்க்கிறோம் சொன்னா, உலகம் கண்டிப்பா ஒரு நாள் அழியும். அதைத்தான் எல்லாரும் சொல்லி காட்டுறாங்க. விஞ்ஞானிகள் தான் சொல்றாங்க. நாசாவுடைய அந்த விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய என்னது, இந்த உலகம் கண்டிப்பாக ஒரு நாள் அழியும். உலகம் மட்டும் இல்ல, டோட்டல் அண்ட சராசரமே அழியுங்கிறான். டோட்டல் அண்ட சராசரமே இருக்காது. இதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது. அப்ப இது போன்ற இந்த ஆய்வின் அடிப்படையில இஸ்லாம் என்ன செய்கிறது? அந்த ஆய்வை உண்மைப்படுத்தும் விதமாக பல விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இது போன்ற இந்த தருணத்தில் நாம் தெளிவு பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகம் அழிவுக்கு முன்னால் நாம் இருந்தோம் என்று சொன்னால் இந்த இறை நம்பிக்கையில உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக, இந்த மறுமை நாளை உறுதியாக நம்பக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அதற்கு பின்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குண்டான நற்பணங்களை நமக்கு தருவான். அப்படிப்பட்ட நற்பலன்களை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.